தலைவர் வரல யாருமே வரல நாங்க அத்திப்பட்டு கிராம மாதிரி தனி தீவுல இருக்கிறோம் விவசாயிகளுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பாத்துக்க இதுதான் விவசாயிகளுடைய நிலைமை பாத்துக்கீங்க இதுதான் விவசாயிகளுடைய நிலைமை இன்னைக்கு இது மாதிரி விவசாயி இருந்ததுன்னா ஏன் தற்கொலை பண்ணிக்க மாட்டான் ஏன் டெல்லியில ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டான் எந்த ஒரு அதிகாரியும் பேனை விட்டு இடத்த வர மாட்டாங்கன்னா இங்க கொல்லிக்கா வர மாட்டாங்க ஆடிவா ஆகட்டும் தாலிசார் ஆகட்டும் மணியாரும் வரல தலையாரும் வரல ஊராட்சி மன்ற தலைவரும் வரல ஊராட்சி மன்ற உறுப்பினரும் வரல இதுக்கெல்லாம் ட்ரைனேஜ் ஒழுங்காக பண்ணி கொடுத்துருந்தானா இந்த மாதிரி தண்ணி தங்குமா விவசாயிகளுடைய நிலைமை என்ன ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வரோம் வேற எதுக்குமே வரவே மாட்டாங்களா எங்களுடைய நிலைமை பார்த்துக்க எத்தனை ஏக்கர் முந்நூறு ஏக்கர் மொழி போய் கிடக்குது இதே நிலைமை நீடிச்சா அந்த விவசாய பூரா வண்ண ஊடியாட்டில் இருக்கிற விவசாயிகள் கூட மருந்தை குடிச்சிட்டு சாக வேண்டிதான் வேற வழியே இல்லை இது இதை பார்த்த உடனே உடனடியாக அரசாங்க அதிகாரி வந்து இந்த ட்ரைனேஜை சரி பண்ணி இந்த தண்ணியை சரி வடிகால் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்